கேட்குறீங்க. இதுக்கு இப்போதான் வேட்பு மனு தாக்கல் ஆரம்பிச்சிருக்கு. தகுந்த நேரத்தில் சொல்லுங்க. அப்புறம் என்ன,
வெற்றி வாய்ப்பு யாருக்கு மேடம் அதிகமாக இருக்கு? அதிமுக கூட்டணிக்கா, இல்லை டிடிவி சார் இருக்கிற பாஜக கூட்டணிக்கா, இல்லை எல்லாத்தையும் திமுக கூட்டணிக்கா?
என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் கையில தான் எல்லாமே இருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் எப்படி முடிவெடுக்கிறாங்கன்னு தேர்தல்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுக ஒருங்க ஒன்று சேர வாய்ப்பு இருக்கா?
ம்
மூணு அணியா இருக்கிற அதிமுக ஒன்று சேர வாய்ப்பு இருக்கா?
இந்த தேர்தலுக்கு பிறகுதான் அதிமுக என்னங்கிறது எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க. நிச்சயமா ஒன்றாவதுக்கு உரிய நேரம் வந்துட்டதா தான் என்னோட அனுபவத்துல நான் சொல்றேன்.
வேற
வேற என்ன, தமிழ்நாடு அரசு வந்து இப்ப தேர்தல் அப்படிங்கிற காரணத்தை சொல்லி தேர்தலை பற்றி மட்டுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அரசாங்கத்தை அவங்க கவனிக்கிறதே விட்டு ரொம்ப நாளாச்சு. இப்ப நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு துப்புரவு பெண் தூத்துக்குடியில பட்ட பகல்ல கொல்லப்பட்டிருக்காங்க. அது ஏன் நடந்தது, என்ன நடந்ததுங்கிறதுக்கு நான் உள்ளர போக விரும்பல. ஆனா நான் கேட்கிற ஒரே கேள்வி, முதலமைச்சர் கையில இருக்கிற போலீஸ் துறை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? பூ கட்டிக்கிட்டு இருக்கா, இல்லை இவங்களுக்கு பிரச்சாரத்துக்கு பீரங்கியா பின்னாடி போயிட்டு இருக்கா அப்படிங்கிறத முதலமைச்சர் தான் சொல்லணும்.
Thank you, நன்றி.
ஆவின் பால் அதுல வந்து புழு பூச்சி இருக்கிறதா சொல்றாங்க. இது வந்து இது முதல் முறை இல்லை, தொடர்ந்து திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து இது நடந்துகிட்டு இருக்கு. ஆனா உடனே என்ன ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்க, இந்த பாலை யாரையும் உபயோகிக்க வேண்டாம் அப்படின்னு. இதுக்கு அரசாங்கம் இருக்கு, ஒரு இது பால்வளத்துறை இருக்கு, இதுக்கு ஒரு மந்திரி, இந்த நிர்வாகம்னா அப்புறம் எதுக்கு நடத்துறீங்க? தேவையே இல்லையே. அப்போ உங்களுடைய நிர்வாகத்துல குறை இருக்கு, அது பால்ல தெரியுது. அதனால இதே அம்மா இருந்தப்பெல்லாம் இப்படி நடந்ததா? ஒரு முறை ஏதாவது நடந்திருக்குமா? இல்லையே. ஏன்னா அவங்களுடைய கவனம் எல்லா இடத்துலையும் இருந்துச்சு. இப்போ வந்து முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் எப்படியாவது போய் சொல்லி ஜெயிக்கணும், வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுல மட்டுமே நினச்சிக்கிட்டு இருக்காரு. இது நாடாளுமன்ற தேர்தல் இருபத்தி ஆறுல வரும் இல்லையா, அது வந்து எங்களுக்கும் திமுகவுக்குமான நேரடி தேர்தல். அந்த தேர்தல்ல நான் யாருங்கிறதையும் காட்டுவேன், திமுக என்ன ஆகுங்கிறதையும் நான் கணிச்சு வச்சிருக்கேன்.
இப்ப வாக்காளர் பெருமக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்கம்மா?
வாக்காளர் பெருமக்களை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது, மத்தியில பொறுத்த வரைக்கும் இப்ப இங்கேக்கான தேர்தல் இல்லை. அது மத்தியில எந்த ஆட்சி வரணும், இது வரைக்கும் வந்ததுல பார்க்கும்போது எது தேவலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்களோ அதுக்கு ஓட்டு போடணுங்கிறது என்னோட விருப்பம். என் மனசுல ஒண்ணு இருக்கு, யார் வருவாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதை போய் இப்ப சொல்ல முடியாது உங்ககிட்ட. இதுதான் என்னுடைய.
நன்றி மேடம். லாஸ்ட் கொஸ்டின் மேடம்,
நன்றி.
ஆ
இப்போ ஓபிஎஸ் அணி வந்து அதிமுகவுடைய இரட்டலையும் இரட்டலை சின்னத்தை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு நீதிமன்றம் அறிவிச்சிருக்கு.
ம்
இது ஓபிஎஸ் அணிக்கு பின்னடைவை ஏற்படுத்துமா இல்லை அனுதாபத்தை ஏற்படுத்துமா?
ஏங்க, அவர் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு அதிமுக, அவர் எம்எல்ஏவாகவும் இருக்காரு. அவருக்கு ஓட்டு போட்ட மக்களும் அவரை வந்து அதிமுகவுக்கு தான் ஓட்டு போட்டாங்க. அப்படி இருக்கும்போது இது வந்து பங்காளி சண்டை மாதிரி போயிட்டு இருக்கு. இதுக்கு நான் என்னத்தை சொல்ல முடியும் இப்போ இந்த நேரத்துல? ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், இருபத்தி ஆறுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற நிச்சயம் வெற்றி பெறும். அப்போ நான் இப்போ எவ்வளவு அமைதி காக்கிறேனோ அதுக்கு உண்டான விடை மிக விரைவில் தெரியும்.
இப்போ சட்டமன்ற சட்டமன்ற எலெக்ஷன்ல ஒட்டுமொத்த அதிமுகவும் ஒரே அணியில நிற்குங்கிறீங்க.
நன்றிம்மா, நன்றி நன்றி.
நிச்சயமா நிச்சயமா.